உங்கள் வீட்டு சமையலறை அடுப்பின் அருகில் சில பொருட்கள் இருக்கவே கூடாது. சமைக்கும் பொழுது செய்யக்கூடாத தவறும் இதுதான். நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வீட்டில் செல்வம் நிலைக்காமல் போகும் நிலைமை சிலருக்கு ஏற்படலாம். சம்பாதிக்கும் பணம் வீண் செலவாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமாகும். குடும்பத்தில் அமைதி குறைவதாக தோன்றும். இதற்கு காரணம் வெறும் பொருளாதார சூழல் மட்டுமல்ல, நாம் தினசரி செய்யும் சில தவறுகளும் செல்வ செழிப்பை பாதிக்கும். நமது வீடு என்பது எந்த ஒரு தெய்வீக ஆலயத்திற்கும் குறைவில்லை. வீட்டில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் நேர்மறையான ஆற்றலை தர வேண்டும். குறிப்பாக சமையலறை, பெண்களின் கவனம், உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் தூய்மை இவை அனைத்தும் செல்வத்தை பெருக்குவதற்கும் குறைக்கவும் காரணங்களாக இருக்கும். இப்போது நாம் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். இவற்றை சரி செய்தால் உங்கள் வீட்டில் செல்வம் தங்கும், வாழ்க்கை வளமாகும். வீட்டில் செல்வ செழிப்பு நிலைத்திருக்க சமையலறையின் தூய்மை மிகவும் முக்கியம். உணவு எங்கு தயாரிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல் இருப்பதே வாழ்வின் செழிப்பை முடிவு செய்யும். சமையலறை எப்போதும் ஒரு கோயிலைப் போல சுத்தமாக இருக்க வேண்டும். குப்பைகள் சேராமல் குப்பை தொட்டியை அடிக்கடி காலி செய்ய வேண்டும். சமையலறையில் அழுக்கு பாத்திரங்கள் இரவு முழுவதும் இருக்கக்கூடாது. திங்கக்கூடாத உணவுகளை குப்பையில் வீசுவது வீட்டின் செல்வம் குறைய காரணமாகும். அடுப்பை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இது செல்வம் அதிகரிக்க உதவும். அடுப்பு அருகே அழுக்கு மற்றும் சிதறல் இருந்தால் வீட்டின் பொருளாதாரம் சரிவடையும் என்று சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. வீட்டில் உள்ள பெண்களின் எண்ணங்கள், செயல்கள், மனநிலை இவை அனைத்தும் வீட்டில் செல்வத்தை பெருக்குவதற்கும் அதனை பாதுகாப்பதற்கும் முக்கிய காரணம். பெண்கள் எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடனும் இருக்க வேண்டும். பெண்களின் மனநிலை அமைதியாகவும் உழைப்புடனும் இருந்தால் வீட்டில் செல்வம் தங்கும். பெண்கள் வீட்டின் லட்சுமியாக கருதப்படுகிறார்கள். அவர்களது கவனக்குறைவு குடும்பத்தின் செல்வத்தை பாதிக்கக்கூடும். சமையலறையில் இனிப்பு சேர்த்தால் செல்வம் பெருகும். சமையலறையில் தேன், சர்க்கரை, மஞ்சள் போன்ற இனிப்பான உணவுகள் இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. தினமும் சமையலறையில் தேன், வெல்லம், மஞ்சள் வைத்திருக்க வேண்டும். உணவு தயாரிக்கும் போது ஒரு சிறிய பகுதியை பறவைகளுக்கு வைக்க வேண்டும். இது செல்வத்தை அதிகரிக்கும். உணவுகளை வீணாக்கும் பழக்கத்தை கைவிட வேண்டும். இது வீட்டின் செல்வத்தை குறைக்கும். சமையலறையில் இனிப்பு பொருட்கள் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை முன்பு உள்ள காலத்தில் இருந்து பழக்கப்பட்டு வருகிறது. இது வீட்டில் நற்செய்திகளை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. தூய்மை இல்லாத சமையலறை நோயும் நஷ்டமும் வரக்கூடும். சமையலறையில் தேங்கிய நீர் இருக்கக்கூடாது. சுவர்களில் அழுக்கு இருந்தால் வீட்டில் மன அமைதி குறையும். தேங்கிய கழிவு நீர், பழைய உணவுகள் வீட்டின் செல்வ செழிப்பை குறைக்கும். ஒரு வீடு நீரால் கழுவப்பட வேண்டும். அதனால் வீட்டில் அமைதி இருக்கும். ஒரு வீட்டில் இல்லை என்ற சொல் வரவே கூடாது. நம்முடைய வீடுகளில் ஒரு நெகட்டிவ் வார்த்தையாக இல்லை என்பது இருக்கக்கூடாது. வீட்டில் பணம் இல்லை, உணவு இல்லை, நல்ல நேரம் இல்லை போன்ற வார்த்தைகள் செல்வத்தை குறைக்கும். இதற்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சூழல் விரைவில் மாறும் என்று சொல்ல வேண்டும். நல்ல சொல்லை பயன்படுத்தினால் செல்வம் தாராளமாக கூடி வரும். இவற்றை சரி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் தங்கும். சமையலறையை கோயிலாக மாற்றுங்கள். அழுக்கு பாத்திரங்களை இரவில் வைக்காதீர்கள். பெண்கள் மனநிலையை நேர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். சமையலறையில் இனிப்பு பொருட்கள் இருக்கட்டும். வீட்டில் இல்லை என்ற வார்த்தையை தவிர்க்க வேண்டும். குடும்பத்துடன் எப்போதும் நன்றி செலுத்தும் மனப்பான்மையுடன் இருங்கள். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் வீட்டில் செல்வம் தங்கும். வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டின் செல்வ செழிப்பு உங்கள் கையில் தான் உள்ளது.